என் அன்பான வேண்டுகோள் வேற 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 ஏதாவது கேள்வி இது குறித்து பேசுவது பண்பாட்டு ரீதியாக உயர்ந்ததில்லை என்பது என் கருத்து ஒரு கருத்து சொல்லப்படுது உங்க இரண்டு பேருக்குமான பிரச்சனை முடிக்கப்பட்டால் இன்னொரு பாடல்கள் நல்ல பாடல்கள் வாய்ப்புகள் இருக்குன்னு அதன் பிறகும் சிறந்த பாடல்களை நான் முப்பது ஆண்டுகளுக்கு மேலே கொடுத்து கொண்டிருக்கிறேன் என்பதை நீங்கள் பதிவு சமூகத்துக்கு நிறைய பாடல்கள் அதே போல வரும் இன்னும் வரும்

ஆனால் காலம் சர்ச்சைகளை முடிப்பதற்கு விரும்பவில்லை என்று தெரிகிறது சமூகம் சர்ச்சைகளை உருவாக்கி கொண்டு அதில் குளிர்காய நினைக்கிறது ஆனால் தனி மனிதர்கள் சர்ச்சைகளை விட்டு தள்ளி நிற்கவே ஆசைப்படுகிறார்கள் நான் தமிழோடு இருக்க நினைக்கிறேன் சர்ச்சைகளோடு விலக நினைக்கிறேன்

அந்த சொல்லோடு தான் நீங்கள் பயன்படுத்த வேண்டும் ஷேக்ஸ்பியர் என்பதை சகப்பிரியர் என்று தமிழ் படுத்துவதில் எனக்கு உடன்பாடு இல்லை